ஆழத்தகுதியான கட்சி என்னங்க? முதல் இலக்கணம் ஆழத்தகுதினா என்ன? எல்லோரையும் அளவரைத்து செல்லக்கூடிய பண்பு. ஒரு பேச்சை பேசும் பொழுது நாம் முதலமைச்சராக, நாம் அமைச்சராக, நாம் எம்எல்ஏவாக, நாம் எம்பியாக இருந்தா எப்படி அதை கொண்டு வருவோமோ அந்த மெச்சூரிட்டி. மூன்றாவது, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தெளிவான தீர்வு. நான்காவது, தமிழகத்தை முன்னிலைப்படுத்தி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல். ஐந்தாவது, தேசியம் ஆன்மீகம் எப்பொழுதும் நம்முடைய இரு கண்களாக தமிழகத்தை முதன்மைப்படுத்தும் பொழுது நம்முடைய அரசியலை இரண்டு கண்களாக இருக்க வேண்டும். இதை செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு திமுகவையும் பிடிக்காது, அதிமுகவையும் பிடிக்காது, பாரதிய ஜனதா கட்சியை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நினைப்பவர்கள் நம் பக்கம் வர ஆரம்பிப்பார். அதை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்த உள்ளாட்சி தேர்தல். அன்பு சொந்தங்களே, இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவு எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எல்லா இடத்திலும், எல்லா இடத்திலையும் நிற்கும். மாமன்றத்துல, பஞ்சாயத்துல, எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும் என்பது நம்முடைய அமைப்பு பொதுச்செயலாளர் கேசவ நாயன்ஜி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. எல்லா இடத்திலையும் நிற்போம். நிற்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் களம் இறங்க வேண்டும். மக்களுக்கு நாங்கள் சேவை செய்வோம் என்பதை நீங்கள் களத்திலே காட்ட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மாற்று சக்தி என்று சொன்னால் 1,12,000 இடத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் உள்ளாட்சி தேர்தலில் நிற்க வேண்டும். 1,12,000 இடத்துல. இதெல்லாம் நிற்கும் பொழுது நம்முடைய பலத்தை மக்களுக்கு காட்டுகின்றோம், நம்முடைய விஸ்தாரத்தை காட்டுகின்றோம். 1,12,000 இடத்துல பெரிய கட்சிகளை நிற்பதற்கு பயப்படுவார், நாம் நிற்கின்றோம். நீங்க ஒரு நின்னுட்டீங்கன்னா அந்த ஏரியால நீங்க தான் தலைவன். பிரச்சனையா இருந்தாலும் உங்க வீட்டுல வந்து 6 மணிக்கு உங்க கதவை தான் மக்கள் தட்டுவாங்க, அதையும் நீங்க பார்க்கணும். சோ ஒரு முறை நின்று விட்டால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான். எல்லா வார்டுகளுக்கும் சேர்த்து ஒரு முதலமைச்சர் இருக்கலாம், இத்தனை வார்டுகளுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கலாம். ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உள்ளாட்சி தேர்தலில் இந்த முறை நீங்கள் போட்டியிட்டு விட்டால் எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சோ 1,12,000 முதலமைச்சர்கள் ஒன்றாக சேரும் பொழுது 2026 தமிழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் கிடைப்பார் என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு 1,12,000 பேர் களத்தில் நிற்கணும். அதனால் நம்முடைய முதல் சவால் உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராக களத்திலே நாம் நிற்க வேண்டும். இரண்டாவது சவால், இரண்டு கட்சிகளுக்கும் மாற்று நாம் தான் என்பதை நாம் சொல்ல வேண்டும். மூன்று, செயலிலே இருக்க வேண்டும். நான்காவது சவால், திமுகவினுடைய எதிர்ப்பு அதிமுகவினுடைய எதிர்ப்பை சரியாக புரிந்து அந்த எதிர்ப்பை களத்திலே காட்ட வேண்டும். இதையெல்லாம் 500 நாட்கள் தாங்க இருக்கு. 2026 அது வராது வந்திருக்கக்கூடிய ஒரு மாமணி. இதை முழுமையாக இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களிடம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய மண்டல் தலைவர், சாதாரண வேலை செய்யலீங்க. நீங்க இதை தேர்தல் ரிசல்ட்டை எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஒரு தண்ணீரை எடுத்து பாதி தான் தண்ணீர் இருக்கு, பாதி தண்ணீர் இல்லை சில பேர் சொல்றாங்க. நான் அப்படி பார்க்கவில்லை. இந்த கோப்பையிலே பாதி தண்ணீரை நற்பி இருக்கின்றோம் என்றுதான் நான் பார்க்கின்றேன். இந்த கோப்பையில பாதி தண்ணீர் நப்பி இருக்கும். சாதாரணமா நீங்க வேலை செய்யலீங்க. தமிழகத்துல 68,045 பூத் இருக்கு. 68,045 பூத். அதுல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி 7,174 பூத்துல முதலிடத்துல வந்திருக்கின்றோம். 7,174 பூத்துல முதலிடம். இரண்டாவது இடத்துல 18,086 பூத்துல இரண்டாவது. அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி முதலிடம், இரண்டாவது இடம் இரண்டும் சேர்ந்து 25,260 பூத்துல வந்திருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தங்க? 37% பூத்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி முதலிடம் அல்லது இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றோம். 37% பூத். இது வளர்ச்சி இல்லைங்களா? உங்களுடைய உழைப்பு இல்லையா? 37% பூத், மொத்த பூத். அப்படி இருக்கும் பொழுது இங்கே திராவிட அரசியல் வெற்றி பெற்று விட்டது என்று எப்படி சொல்ல முடியும்? 37% பூத்துல முதலிடம் அல்லது இரண்டாவது இடத்துல நீங்க இருக்கிறீங்க. கடுமையா உழைச்சிருக்கிறீங்க, மக்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. இவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை உடைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். தினமும் உண்மையை பேசுறேன். இவர்களை எதிர்த்து அரசியல் பண்றேன். திமுக என்கின்ற தீய சக்தியினுடைய கைதுக்கு யாரும் பயப்படாம களத்தில் இருக்கிறீங்க. ஆனால் அன்பு சொந்தங்களே, அன்பு தோழர்களே, தலைவர்களே, மறந்து விடாதீர்கள். பாதி தூரம் தாண்டி இருக்கின்றோம். இன்னும் பாதி தூரம் தாண்ட வேண்டும். இந்த பாதி தூரம் நாம் தாண்ட வேண்டும் என்றால் அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் ஆளத்தகுதியான கட்சி என்பதை தமிழக மக்களுக்கு நிரூபணம் செய்ய வேண்டும். அதை அடுத்த 500 நாட்கள்ல நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.